பிரான்சின் பிரதமர் பிரான்சுவா ஃபைருவின் அரசாங்கம் இன்று மாலை கவிழும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த வருடம் இடம்பெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் எந்த கட்சியும் பெரும்பான்மை பலத்தை நாடாளுமன்றத்தில் பெறாத காரணத்தால் அன்று முதல் அந்த நாடு அரசியல் முட்டுக்கட்டையில் சிக்கித் தவிக்கும் நிலையில் புதியதொரு நெருக்கடி அத்தியாயம் தோன்றியுள்ளது.
பிரான்சின் ஐந்தாவது குடியரசின் வரலாற்றில் முதல் முறையாக நாடாளுமன்றத்தின் நம்பிக்கையை கோரும் முதலாவது பிரதமராக மாறும் பிரான்சுவா பெய்ரூ தனது அரசியல் தலைவிதியை இன்று தானே தீர்மானித்து வீடு செல்வார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. தனது தலைவிதியை தனது கைகளில் அவர் எடுத்துள்ளார். அரசாங்கம் கோரும் நம்பிக்கை வாக்குகளை வழங்கப் போவதில்லை என ஏற்கனவே அனைத்து கட்சிகளும் அறிவித்துள்ளதால் மூன்று ஆண்டுகளில் ஐந்தாவது பிரதமர் ஒருவர் நியமிக்கப்படுவதற்கான நிலை வந்துள்ளது. பிரதமர் தனது பாதீட்டை கடந்த ஜூலை முன்வைத்த பின்னர் இந்த இழுபறி ஆரம்பித்த நிலையில் இன்று அவரது அரசாங்கத்தின் மீதான நம்பிக்கை வாக்கெடுப்பில் அது வீழும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நம்பிக்கை வாக்கெடுப்பு இன்று மாலை அல்லது இரவு இடம்பெற்று பெய்ரூவின் அரசாங்கம் தூக்கி எறியப்பட்ட பின்னர் அரசு தலைவர் இமானுவேல் மேக்ரான் ஒரு புதிய பிரதமரை நியமிக்க வேண்டும் அல்லது நாடாளுமன்றத்தை கலைக்க வேண்டும். மேக்ரானை பொறுத்தவரை அவர் ஏற்கனவே நாடாளுமன்ற கலைப்பும் இல்லை, தனது பதவி விலகலும் இல்லை என குறிப்பிட்டு தனது அரசியல் அட்டவணைப்படி ஒட்டியிருக்க விரும்புவதால் புதிய பிரதமர் ஒருவரை அவர் பெயரிடக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றார். பிரான்ஸ் இந்த வாரம் அரசியல் ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் மிகவும் கொந்தளிப்பான காலகட்டத்திற்குள் நுழைவது உறுதியாகியுள்ளது. அரசாங்கத்தின் வீழ்ச்சி, அரசு தலைவர் இமானுவேல் மேக்ரான் அடுத்து எடுக்க வேண்டிய நகர்வு, நாடளாவிய ரீதியில் இடதுசாரிகள் அறிவித்துள்ள எல்லாவற்றையும் முடக்கும் போராட்டம் மற்றும் பொது புறக்கணிப்பு நிலைகளால் பிரான்ஸ் எதிர்வரும் சில நாட்களுக்கு கொதி நிலையை எதிர்நோக்க உள்ளது.